ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema update தொடர்ந்துருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோகேஷோட பேர் தான் வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ புதுசாக இது என்னடா பொருளையாக இருக்குது அப்படின்னு பலரும் வந்து ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கமல்கிட்ட இருந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஆடம்பர காரை ஆட்டையை போட்டிருக்காராமா. கடைசியில் அப்படி ஆட்டையை போட்டும் ஒரு பிரயோஜனம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அது என்ன விஷயம் அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னதான் ஒருத்தர் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு உச்சத்துக்கு போயிருந்தாலும் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை மட்டும் எப்போவுமே குறையவே குறையாது. இன்னும் வேணும் வேணும் அப்படிங்கிறது தான் நார்மலாக மனுஷனோட ஆசையாக இருக்குது. அதே மாதிரி தான் லோகேஷ்க்கும் கார் மேலே அவ்வளோ பேராசை இருக்குதாமா. கார் மட்டும் இல்லை, பைக்கு, லேட்டஸ்ட்டான வரக்கூடிய காரு பைக்கு எல்லாத்து மேலேயும் ரொம்பவே அவருக்கு வந்து அளவு கடந்த ஆசை இருக்குதாமா. அவரை பற்றி வந்து தெரிஞ்சவங்கனால தான் வந்து இவருக்கு யாராவது அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னா உடனே ஏதாவது ஒரு காரை கிஃப்டாக பண்ணிடுறாங்க. அந்த வகையில் வந்து லோகேஷ்ட RX 100 பார்த்தீங்க அப்படின்னா RX 100 Java bike வந்து வச்சுருக்காராமா. அதோட செடான் டைப் கார்லாம் வந்து இவருக்கு ரொம்பவே பிடிக்குமாமா. அதனால தான் என்னமோ தெரில, அவர் வரக்கூடிய கார்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடான் வேரியண்ட்டாகவே அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் BMW 7 series காரும் இப்போதைக்கு வச்சுருக்காரு. இந்த காரோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 1,70,00,000 ரூபா. அதுக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா கமல் விக்ரம் படத்தோட வெற்றியை தொடர்ந்து லோகேஷ்க்கு 65 லட்சம் ரூபா மதிப்புள்ள லெக்ஸஸ் காரை வந்து இவர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தார். அதுவுமே வந்து முழுக்க முழுக்க செடான் டைப் தான். ஸோ நம்ம லோகேஷ்க்கு எந்த மாதிரி டைப் வந்து பிடிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் கமலும் வாங்கி கொடுத்துருக்காரு. அதற்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விக்ரம் படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படமாக வந்ததுக்கான ஒரே காரணம் தான். ஏன்னா நம்ம கமல்ஹாசனோட ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப நாள் வந்து இருந்த இடம் தெரியாமல் இருந்தது. ஒரு வழியாக லோகேஷ்னால இப்போ வேறு லெவலில் வந்து எகிரிட்டு இருக்கு இந்த ப்ரொடக்ஷன் ராஜ்கமல் ஃபிலிம்ஸு. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோகேஷ் கனகராஜுக்காக கமல்ஹாசன் என்ன வேணுமோ கேளுப்பா அப்படின்னு கேட்ட உடனே கடைசியில் நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் எனக்கு இந்த மாதிரி செடான் டைப் கார் பிடிக்கும் அதனால் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கமல்ஹாசன் உடனே 65 லட்சம் ரூபாய்க்கு செடான் டைப் காரையும் வந்து வாங்கி கிஃப்ட் பண்ணியிருக்காரு. போதா குறைக்கு விக்ரம் படத்தில் கமல் யூஸ் பண்ணியிருந்த அந்த டிஃபெண்டர் கார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் கையில் தான் இருக்குதாமா. அவர் தான் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா கமல் யூஸ் பண்ணது அப்படின்னு ஒரு ஆசையோடு அவர்கிட்ட இதை வாங்கியிருக்காரு. ஆனால் கமல் வந்து லோகேஷுக்கு லக்ஸுரி காரை கிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த காரை, அந்த டிஃபெண்டர் காரை திருப்பி கொடுக்கவே இல்லை நம்ம கமல்ஹாசன்ட்ட. இது என்னடா இது, இப்போ அவங்கக்கிட்ட காரா இல்லை, இல்லை பணமாக இல்லை வாங்குறதுக்கு, அவரோட ஏன் வாங்கி வச்சிருக்க அப்படின்னு பலரும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதை தொடர்ந்து லோகேஷ் அடுத்ததாக இரும்புக்கை மாயாவி, கைதி 2, தலைவர் 171 போன்ற முன்னணி நடிகர்களை வச்சு படம் இயக்க போகிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொருவரும் லோகேஷுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா அதுவும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் காராக தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு சிலர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. லோகேஷை வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக குஷிப்படுத்தும் அப்படிங்கிறதுனாலேயே தயாரிப்பாளர்கள்லாம் இதை பண்ணிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் பார்க்கும்போது ஒன்று மட்டும் புரியுது, திறமை இருந்தால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும், அதை வந்து எப்படி வேணுமோ அதை அவங்களே வந்து வாங்கிக்கவும் முடியும் அப்படிங்கிறது இதிலேருந்தே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம்பிளாக லோகேஷோட கெரியர் அடுத்தடுத்து உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கிறது எல்லாத்துக்கும் கண் கூட தெரியுது. ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.